வணக்கம். பொதுவாக எல்லாரோட வாழ்க்கையிலையுமே வந்து பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். பிரச்சனை இல்லாத மனிதன் அப்படின்னு யாரையுமே நம்மளால் சொல்ல முடியாது. இந்த பிரச்சனைகளோட கூட நம்ம எப்படி வாழ்கிறோம் அப்படிங்கிறது தான் வாழ்க்கை. அதை நம்ம ஒரு சவாலாக எடுத்துக்கிறணும். ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை எப்படி வந்து அந்த நெகட்டிவ் இதை வந்து எப்படி நம்ம பாசிட்டிவாக மாற்றிக்கிறோம் அப்படிங்கிறது தான் வாழ்க்கை. பிரச்சனையா இதை மாற்ற முடியுமா? முடியாதுன்ற பட்சத்தில் இந்த பிரச்சனைக்கு நான் என்ன செய்யலாம், என்ன நான் எப்படி மாற்றிக்கலாம், எப்படி நான் வந்து இதை எளிதாக சமாளிக்கலாம் அப்படிங்கிற விஷயந்தான் இங்கே முக்கியம். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க, எங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு தான். அவங்களுக்கு வந்து ஒரு குழந்தை ப பையன். அந்த பையன் வந்து பிறக்கும் போதே சில நியூரோ ப்ராப்ளம்ஸ் இருந்தது. அதுக்கப்புறம் அந்த பையன் வந்து ஸ்பெஷல் சைல்டாக தான் இருந்தான். அந்த அம்மாவுக்கு வந்து இதை ஏற்றுக்கவே முடியலை. அந்த குழந்தைக்கு ஒரு அஞ்சு ஆறு வயசு ஆறு வரையும் அவங்க வெளியில் வர்றதில்லை, நல்ல சாப்பாடு சாப்பிட்றதில்ல, எல்லார் கூடயும் பக்கத்து வீடுக்க யார் கூடயும் பேசுகிறதில்ல. அவங்க அப்படியே இந்த பிரச்சனையிலேயே மூழ்கிட்டாங்க. அப்போது அவங்க இப்படி இருக்கும்போது அவங்க ஹஸ்பண்ட் எப்படி வந்து சந்தோஷமாக இருக்க முடியும்? ஆனால் அவர் ஆஃபீஸ்க்கு போய் தான் ஆகணும். ஏன்னா அவர் தான் ஏர்னிங் மெம்பர். அவரும் ஒரு கவலையோடையே போகிறாரு வர்றாரு. ஒரு நாள் அவரோட ஃப்ரெண்டோ யாரோ சொல்லி அவங்க வந்து ஒரு கவுன்சிலரை பார்த்து அவங்கக்கிட்ட ஒரு கவுன்சிலிங் எடுக்கிறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து சில விஷயங்களை வாழ்க்கையில் வந் நடந்துருச்சு, ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், இதை சரி பண்ண முடியாது. ஆனால் அந்த குழந்தையும் மற்ற குழந்தைங்களை மாதிரி ஆகலைனாலும் இந்த உலகத்தில் வாழணும், சந்தோஷமாக வாழணும். அதுக்கு யார் பொறுப்பேற்றுக்க முடியும்? அம்மா அப்பா நீங்கள் தான் பொறுப்பேற்றுக்க முடியும். அப்போது நீங்கள் முதல்ல இதை ஒத்துக்கிட்டு ஏற்றுக்கிட்டு நீங்கள் மனசால மாறுங்க. பரவாயில்ல, என் குழந்தை இப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அந்த குழந்தையும் மற்ற குழந்தைங்களை மாதிரி இந்த உலகத்தில் நல்லா சந்தோஷமாக வாழும் அப்படின்னு நீங்கள் முதல்ல மனசில் நினைங்க. நம்மளால் முடியாதது எதுவுமே இல்லை. நீங்கள் மனசால் இதை ஏற்றுக்கிட்டீங்கன்னா தன்னால் வழி பிறக்கும்னு சொன்னாங்க. அந்த குழந்தையோட உலகத்துக்குள்ளே இவங்க போய் அந்த குழந்தையோட குழந்தையா இவங்க மாறி அவங்கள வெளியிடங்களுக்கு கூட்டிகிட்டு போக வைக்க ரொம்ப சந்தோஷமாக இருக்க, அவங்கள பார்த்து அவங்க ஹஸ்பண்டும் கொஞ்சம் அவரும் மனசளவில் மாற்றங்க மாற்றமாகி அந்த குடும் குடும்பமே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக ஆயிட்டாங்க. இதே மாதிரி தான் நாமளும் எந்த பிரச்சனைனாலும் தீர்க்க முடியுமான்னு பார்ப்போம். முடியலையா, மாற்ற முடியாதா, ஏற்றுக்குவோம். ஏற்றுக்கிட்டோம்னா வாழ்க்கை இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு சுலபமாகும். அந்த நம்ம எதிர் அதை பார்த்து பயப்படாமல் ஃபேஸ் பண்ணி போகிறோம்ல, சவாலாக எடுத்துக்கிட்டு அங்கேயே நம்ம ஜெயிச்சிட்டோம், சந்தோஷமாக வாழலாம். அதுக்கப்புறம் நாம் ஸோ மாற்றத்தை நம்மக்கிட்ட இருந்து நம்ம கொண்டு வருவோம். இதே மாதிரி உங்களுக்கும் ஏதானும் அனுபவங்கள் இருந்தால் கண்டிப்பாக எங்கள் கூட ஷேர் பண்ணுங்கள்.
இந்த போஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இதை நிறைய உங்கள் நண்பர்களுக்கும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களால் இயன்ற உதவிகளை எல்லாருக்கும் பண்ணுங்கள். அது பணம் பொருளாக தான் இருக்கணும்னு இல்லை. உங்களுடைய சின்ன சின்ன அட்வைஸ் இல்லை ஒரு சின்ன வார்த்தைகள் ஒருத்தருக்கு ஆறுதலாக இருக்கும் அப்படின்னா அதையும் நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. நன்றி.